Hello மக்களே, நான் உங்கள் திருச்சி பையன்.
Welcome back to our channel. நான் உங்க மதுரை பொண்ணு.
மேடம் எடுங்க ஐநூறு, எடுங்க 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 மேடம்.
ஐநூறா? நீங்க எப்போ கொடுத்தீங்க?
மேடம் ஒழுங்கா எடுத்துருங்க. என்ன பெட் கட்டினீங்க? பழைய வீடியோ ஞாபகம் இருக்கா இல்லையா? ஒழுங்கா எடுங்க, ஐநூறு எடுங்க.
இப்படிதாங்க என் காசெல்லாம் போயிட்டு இருக்கு. உங்களை நம்பி பெட் கட்டினேன் பாருங்க, என்னதான் சொல்லணும்.
என் ஒய்ஃப் எதனால என்கிட்ட தோத்துட்டாங்க, என்ன பெட் கட்டினாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்தாங்க பெட் கட்டினா ஐநூறுரூவா குடிங்க மக்களே, பாருங்க நிஜமாவே ஐநூறுரூவா.
இன்னைக்கு நரி முகத்துல முழிச்சிருக்கேன் டி, நரி முகத்துல முழிச்சிருக்கேன்.
ஆமாமா, எழுப்பி விட்டதே நான் தானே,
ஓயால நீ உன்னை நரின்னு வந்துக்கிட்டா.
அதனாலதான் உங்களுக்கு ஐநூறுரூவா கிடைச்சிருக்கு.
ஐயோ, ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்க தெரியுதா? P K L season eleven என்னோட செல்ல குட்டிங்க, சிறுத்தை குட்டிங்க, புலி குட்டிங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ் இன்னைக்கு சாம்பியன்ஸ் பட்டம் ஆயிருக்காங்க.
டெல்லி தப்பாங்க, உங்களை நம்பி நான் ஐநூறுரூவா பெட்டு கட்டினேனே, அட்லீஸ்ட் ஃபைனல் வரைக்கும் வந்திருந்தா கூட கொஞ்சம் மனசாரி இருக்குமே.
செமிஃபைனல்லையே தோத்துட்டீங்களே, பாட்னா கிட்ட மண்ணை கவிட்டீங்களே, அசுமாலிக்கு வச்சாங்களா ஆப்பு?
பாருங்க, நான் பேச வேண்டிய டைலாக்லாம் இவர் பேசிட்டு இருக்காரே.
வீதி வலியது. யாருமா கோச்சிங் பண்ணது? என் தலைவன் மன்பிரீத் சிங்கு முடியுமா?
எனக்கும் தான் பிடிக்கும். தெரியாம ஒரு இதுல சரி டெல்லி நல்லா விளையாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெட் கட்டிட்டேன், தோத்துட்டேன். என்ன பண்றது?
அதாவது இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரில, இது வந்து ஒரு எமோஷனலான மொமெண்ட்டு. இது வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
எப்படின்னா, இப்போ டிராவிட் வந்து ஒரு பிளேயராக இருந்தார், கப்பு அடிக்கவே இல்லை கிரிக்கெட்டில். வேர்ல்டு கப் அவர் வந்து இருந்த டைமில் இது பண்ணல, அவர் தோத்துட்டார்.
ம்
அப்படி இருந்த டைமில் அவர் வந்து ஒரு கோச்சாக வந்து இந்தியாவுக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்தாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வாங்கி கொடுத்தப்ப டிராவிட்டுமே கண் கலங்கி ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டார். அந்த கிரிக்கெட் ரசிகர்கள், ஏன் நான்லாம் வந்து டிவியில் பார்க்கும்போது நான் அழுதுட்டேன், ஒரு மாதிரி இதாகி போச்சு.
ம்
அப்படியே எது நானே அந்த கிரவுண்டில் போய் ஜெயிச்சு நானே கப் வாங்கின மாதிரி.
இவர் அப்படிதாங்க, ஸ்போர்ட்ஸ் எல்லாம் அவரோட பர்சனல் மாதிரி எடுத்துட்டு உட்காந்து அழுதுட்டு இருப்பாரு.
என்ன பண்ணுறது? என்னன்னா இன்னைக்கு வந்து அதே மாதிரி தான். ஏன்னா மன்பிரீத் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் த்ரீல விளாண்டாரு. அவர் விளாண்டு வந்து பார்த்தீங்கன்னா கப் அடிச்சிருந்தாரு. ஆனால் அவர் கோச்சா வந்து மூணு தடவை ஃபைனலுக்கு போயிருந்தாங்க. குஜராத் ஜெயின்ஸுக்கு கோச்சா இருந்தார், அப்போ ஃபைனல் போயிருந்தாங்க, கப் அடிக்க முடியல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர் லாஸ்ட் சீசன் அவங்க வந்து புனேரி பல்தன்ஸ் கூட ஃபைனல் போயிருந்தாங்க, அப்பையும் தோத்துட்டாங்க. இப்படி அவர் கோச்சா வந்து ரெண்டு தடவை தோத்துருமே, இப்போ மூணாவது தடவை கோச்சா வந்திருக்கும், இந்த தடவை நம்ம அடிக்கணும், கப் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெறித்தனமாக இருந்தார். ஒரு கோச்சா ரெண்டு சீசன் ஃபைனலுக்கு கூட்டி போய் ஆனால் ஜெயிக்க முடியல. அந்த ஒரு வருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மன்பிரீத் சிங்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு கோச்சா அவரோட டீமை வெற்றி பெற வச்சிருக்காரு. எல்லாரோட கண்களையும் ஒரு ஆனந்த கண்ணீர் தான் அப்படின்னு சொல்லணும்.
அவருமே கண் கலங்கிட்டாருங்க.
கண்டிப்பாக கிரவுண்டில் ஒரு மாதிரி கண் கலங்கிட்டாப்புல. சிவம் பட்டாரெல்லாம் லாஸ்ட் சைடு போகிறதுக்கு முன்னாடியே கன்ஃபார்ம் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இன்னும் ஒரே ஒரு ரைடு பாக்கி இருக்கு. அப்போல்லாம் சிவம் பட்டாரே தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு ஆனந்த கண்ணீரில் அழ ஆரம்பிச்சிட்டாரு. பார்க்கவே ஒரு என்ன சொல்றது, ஒரு வானத்தை போல படம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. எங்கள் வீட்டு
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ஆனா எனக்கு அப்படி இல்லை, சந்தோஷம் உள்ளுக்குள்ள இருந்தாலும் சொல்ல மாட்டேன். ஐநூறு ரூபா பிடிங்கிட்டீங்கல்ல,
இருக்கத்தா செய்யும் இருக்கத்தா செய்யும் ஏட்டையா பொறாம
லைட்டா
இருக்கத்தா செய்யும். வாங்க இன்னைக்கு எப்படி மேட்ச் நடந்துச்சுன்னு பார்த்துருவோம். இப்போ டாஸ் வின் பண்ணாங்க ஹரியானா. அவங்க தான் ஃபர்ஸ்ட் ரைடுமே போயிருந்தாங்க. வினய் வந்து ஃபர்ஸ்ட் ரைடு போயிருந்தாரு.
போனஸ் பாயிண்ட் எடுத்தாங்களா?
அதெல்லாம் ஒன்றுமே எடுக்கல. மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு பேருமே பிளான் பண்ணி செம்மையாக பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ரெண்டு சைடுமே டிஃபென்ஸ் தாங்க பக்காவாக இருந்துச்சு. ரைடு ரெண்டு பேருக்குமே செட் ஆகல. வினய் போனால் இங்கிட்டு உள்ளவங்க பிடிக்கிறாங்க, அங்கிட்டு இருந்து தேவங்க வந்தால் தேவங்க ஃபர்ஸ்ட் ரைடு வராப்புல, ஃபர்ஸ்ட் ரைடே சாதுலி பிடிச்சிட்டாப்புல, தேவங்க பிடிச்சிட்டாப்புல. சரி தேவங்க எப்போ இந்த மாதிரி பண்ணுவாப்புல, அயன் காப்பாத்தாப்புல அயனை நம்பிட்டு இருந்தா அயனையும் பிடிக்கிறாங்க. ஒன்றுமே பிடிபடல பாட்னாவுக்கு. என்னடா ரெண்டு ரைடருமே சொதப்புறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் பையன் சுதாகருக்கு நம்மளாம் சான்ஸ் கிடைக்கல கிடைக்கலன்னு இருந்தோம்.
ஆமா, ஸோ லாஸ்ட் வீடியோல கூட நாங்க சொல்லிட்டு இருந்தோம்.
ஆனால் இன்னைக்கு சுதாகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலில் சான்ஸ் கிடைச்சிச்சு.
ம்.
பட் என்ன பண்ணுறது, அவராலுமே ஒன்றுமே பர்ஃபார்ம் பண்ண முடியல. அவருமே ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு.
மத்த மேட்சஸ்ல கிடைச்சிருந்தா கூட ஓகேங்க, ஃபைனல்ல எல்லாருக்குமே அந்த ப்ரெஷர் இருந்திருக்கும். என்ன பண்றது?
கண்டிப்பா எக்ஸாக்ட்லி ப்ரெஷர்ல வந்து விளையாடும் போது ஒண்ணுமே பண்ண முடியல. இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா டிஃபெண்டர்ஸ் பக்காவா இருந்தாங்க.
ம்.
ரெண்டு பேருமே தேர்ட் ரைட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒன்றும் வேலைக்கு ஆகல. அடுத்த ஒரு பத்து நிமிஷம் ஃபர்ஸ்ட் ஆஃப் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு மூணு பாயிண்ட் வந்து லீடிங்ல போக ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு ஹரியானா வந்து லீடிங்ல போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
மூணு பாயிண்ட் லீடிங்ல இருக்கா. இப்போ இவங்க வந்து பத்தொன்பதுல இருக்காங்க, இவங்க பதினாறுல இருக்காங்க. மூணு பாயிண்ட் லீடிங்ல இருக்கவங்க தேர்ட் ரைடு வந்து டூஆர் டைக்கு ஆடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பொறுமையா இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேட்ச் இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலுமே லக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் பக்கம் தான் இருந்துச்சு.
கண்டிப்பா லக்குன்னு மட்டும் சொல்ல முடியாது, அவங்க போட்டிருக்க உழைப்பும் தான்.
மேட்ச் வந்து உழைப்பு உண்மை, ரெண்டு பேருமே உழைப்பு போட்டிருந்தாங்க.
ம்.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவருமே நம்ம பாராட்டி ஆகணும். யாரு பாட்னாவோட கோச்சுமே பாராட்டி ஆகணும்.
ஆமா, கண்டிப்பா.
அங்க வந்து ஒரு சீனியர் பிளேயர்ஸ் யாருமே இல்லை. இந்த பக்கமாவது ஒரு ஜெய்தீப் ஒரு சீனியர் பிளேயர் இருக்காரு, ஒரு சாதுலி வந்து ஒரு சீனியர் பிளேயர் இருக்காரு, ஏன்னா ஈரானுக்காக விளையாண்ட ஒரு சீனியர் பிளேயர் இருக்காரு, சிவம் பட்டாரே இருக்காரு, வினய் இருக்காப்புல, இப்படி நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
பட் அங்க வந்து தேவாங்க அயன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே புது பசங்க. தேவாங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஜெ- ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ல இருந்தாரு, சான்ஸ் கிடைக்காம இருந்தாரு. இந்த சீசன்ல தான் அவருக்கு பட்னா வந்து சான்ஸ் கிடைக்குது, விளையாண்டுட்டு இருக்காரு. ஒரு சின்ன பசங்களை வந்து இவ்வளவு தூரம் அவருமே கொண்டு வந்தது பெரிய விஷயம் தான். அப்படி இருக்க பட்சத்துல என்ன எங்கிட்ட அவங்களுக்கு காத்து அடிச்சிச்சுன்னா மேட்ச் முடியறதுக்கு ஒரு ஏழு நிமிஷம் இருக்கும், செகண்ட் ஹாஃப் இதாயிடுச்சு.
ம்.
அந்த டைம்ல இந்த மாதிரி டூஆர் ரைடு போ ரைடு போறாங்க. டூஆர் டைல மறுபடியும் அவுட் ஆகிறாங்க. அங்கிருந்து தேவங்க வராரு, டூஆர் டைக்கு வராரு, இவங்க பிடிக்கிறாங்க.
இவங்க அப்படி அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு.
இங்க இருந்து வினயோ இல்ல சிவம் பட்டாரோ டூஆர் டைக்கு அங்கிட்டு போறாங்க, அவரும் பிடி போடுறாரு. இப்படியே இவங்க ஒரு பாயிண்ட் எடுத்தா இவங்க ஒரு பாயிண்ட் விட, இவங்க ஒரு பாயிண்ட் எடுத்தா இவங்க ஒரு பாயிண்ட் விட, இப்படியே வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு பாயிண்ட் லீடிங்லேயே போயிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு லக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷம் எதுவுமே பிடிபடாத வந்து பாத்தீங்கன்னா வினய்க்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு அந்த டூஆர் ரைடு ரைடுக்கு போறாப்புல. அந்த டூஆர் ரைடு ரைடுல முடியறதுக்கு ஒரு பத்து செகண்ட் இருக்க மாதிரி டைம்ல அப்படி அந்த டிஃபெண்டர்ஸ் வந்து ஆர்வ கோளாறுல டச் பண்ண வந்தாரு பாருங்க, இப்படி தள்ளி விட்டுட்டு இப்படி ஓடினாரு பாருங்க.
அதெல்லாம் செம்மையா இருந்துச்சுங்க. அந்த கேப்ல அவர் பாடி வச்சுட்டு ஓடிட்டு போய் ரெண்டு பேரை தொட்டாரு பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு.
ஆட்டத்தோட திருப்பு முனையே அங்கதாங்க வந்துச்சு.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா மூணு பாயிண்ட் லீடிங்ல இருந்த ஹரியானா இந்த ரெண்டு பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட்டுக்கு போயிட்டாங்க.
அஞ்சு பாயிண்ட் லீடிங்ல போயிட்டாங்க.
இன்னொரு பிரச்சனை என்னன்னா இவங்க சைடு அஞ்சு பேர் தான் இருந்தாங்க, இப்ப ரெண்டு பேர் அவுட் ஆயிட்டாங்க, அப்ப மூணு பேர் தான் இருக்காங்க. அடுத்து ரைடுக்கு வந்தாரு வந்து பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், அயனை வந்தாரு, இவங்க அவுட் ஆயிட்டாங்க.
அவ்வளோதாங்க. அங்கே ஆரம்பிச்சு அடுத்த ஒரு ஒரே நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்னா ஆல் அவுட்டு, மூணு பாயிண்ட் இவங்களுக்கு ஆல் அவுட் பண்ணவும் கிடைக்குது. மொத்தமாக இவங்க எட்டு பாயிண்ட் லீடிங்கில் போயிட்டாங்க. அவ்வளோதான்
அதுக்கப்புறம் ஒரு பத்து பாயிண்ட் லீடிங்ல வந்துட்டே இருந்தாங்க.
அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஒரு ஏழு நிமிஷத்துல இந்த மாதிரி ஆல் அவுட் ஆனதும் அதுக்கப்புறம் இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க ஹரியானா வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த லீடிங்கை. சரி, அதே மாதிரி ப பழைய மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், எம்டி ரைடு போடுவோம், டூவர் டைக்கு ஆடிப்போம் அப்படின்ட்டு.
ம்.
டூவர் டையில் போனாலுமே பாயிண்ட் எடுக்கலாம் இவங்க ட்ரையே பண்ணலை. ஓகே, நான் பாட்டு நிற்கிறேன், நான் அவுட் ஆனால் அவுட் ஆகிட்டு போகிறேன். ஏன்னா இவர் வினையெல்லாம் பண்ணது என்ன பார்த்தீங்கன்னா சின்ன வேற லெவலு. என்னை பிடிச்சா பிடிச்சிக்க, ஒரு பாயிண்ட் தானே உனக்கு போவோம், போயிட்டு போகுது, நான் ஆல்ரெடி எட்டு பாயிண்ட் லீடிங்கில் இருக்கேன், நான் அவுட் ஆனால் அவுட் ஆகிட்டு போகிறேன்.
ம். போயிட்டு போகுது அப்படின்னு லெவல் தான் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனா கண்டிப்பா ஃபைனல்ஸ்ல இப்படிதாங்க ஆடியும் ஆகணும், வேற வழியும் கிடையாது.
செம்மையாக இது பண்ணியிருந்தாங்க.
ம்.
போயிட்டு போகுது, ஒரு பாயிண்ட் போயிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு.
ம்.
அதுலேயும் என்ன பண்ணாப்புல வினையே, இவங்க இது இருக்காங்க, அவங்ககிட்ட ஆறு பேர் இருக்காங்களா, ஓகே எப்படி நம்மளை பிடிச்சிருவாங்க, நம்மளை உள்ளே போய் தொட முடியல நம்மளால, நம்ம அவுட் ஆயிடுவோம், சரி அதுக்கு போனஸ் போடுவோம்னு என்ன பண்ணாரு, நடுவில் போய் போனஸ் போட்டாப்புல.
ம்.
அந்த போனஸ் போட முடியாது, போனஸ் போட உள்ளே போனால் கண்டிப்பாக பிடிப்பாங்க, பிடிச்சா பிடிச்சிக்க, எனக்கு வந்து நீ பிடிச்சா எனக்கு ஒரு பாயிண்ட் போவோம், போனஸ் எனக்கு கிடைக்கும் ஒரு பாயிண்ட், அதே எட்டு பாயிண்ட் லீடிங்கில் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு
அப்படியே தான் மெயின்டைன் ஆகிட்டே இருந்துச்சு.
ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறம் ப்ரெஷர் ஆகும்போது என்ன பண்ணுறாங்க, வேற வழி இல்லை, எட்டு பாயிண்ட் லீடிங்கை குறைச்சாகணும்.
ம்.
பாட்னா வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண போகிறாங்க, அதுவும் பாயிண்ட் கிடைக்குது இவங்களுக்கு. இவங்களுக்கு தான் லக்கா முடியுது. அவங்க
அது பாட்னா சைடு தான் கொஞ்சம் ப்ரெஷரை ஏத்தி விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா ஒரு ரெண்டு யங்ஸ்டர் பிளேயர், தேவாங்கும் சரி அயனும் சரி, ரெண்டு யங்ஸ்டர் பிளேயர், அவங்களுக்கு நீங்கள் நாலு கிளிக் ஆகல, அவங்க ட்ரை பண்ணாங்க, ஒன்றும் முடியல.
ம். ம்.
அந்த கடைசி ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்லாம் கன்ஃபார்ம் தெரிஞ்சு போச்சு, இனிமே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒன்பது பாயிண்ட் லீடிங்கில் இருக்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கும்போது தெரிஞ்சு போச்சு.
ம். ஃபைனலி ஹரியானா ஜெயிச்சிருச்சுங்க. அதனால தாங்க ஃபைவ் ஹண்ட்ரட் பிடிங்கிட்டாரு. கவலைப்படாதீங்க, நாளைக்கு நம்ம போய் திருச்சியை சுத்தி பார்க்க போறோம், ஃபைவ் ஹண்ட்ரட் காலி பண்றோம், ஓகேவா?
யார் நீங்க?
Your wife five ஹண்ட்ரட்க்கு thousand five hundred இவரை செலவு பண்ண வைங்க, கவலைப்படாதீங்க.
It's all மக்களே, ஆல்வேஸ் பொண்டாட்டிங்க அப்படிதான் இருப்பாங்க, உஷாரா இருந்துக்கங்க. பாத்தீங்களா, ஐநூறுரூவா கொடுக்குற மாதிரி
பொண்டாட்டிக்கு செய்யாம யாருக்குங்க செய்ய போறீங்க?
ஐநூறுரூவா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஷாப்பிங் பிளான் பண்றாங்க. உஷாரா இருந்துக்கங்க, எஸ்கேப் ஆகி இருந்துக்கங்க. எனிவே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போல கபடி ரிவ்யூஸ்க்கு
அப்படியே ஆயிரத்தி ஐநூறுக்கு என்ன ஷாப் பண்ணான்னு சொல்லிட்டு போங்க.
இது போல கபடி ரிவ்யூஸ்க்கு எங்களுடைய சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நீங்க இப்போதான் எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.